வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாங்க இன்றைய ராசி பலனை பார்க்குவோமா? அதற்கு நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்துங்க, உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ராசி பலனை பார்ப்போமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மிக மிக உயர்வான நாள் இன்று. இன்றைய நாள் இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு எல்லாமே உயர்வை நோக்கி இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளுங்க. நீங்கள் நினைத்தது நினைத்தது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உற்சாகமாக இருப்பீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம், செய்தொழிலில் ஆர்வம் வெளிப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவு, இந்த பிரச்சனை இப்படி தான் செய்யணுங்கிறது ஒரு முடிவுக்கு வருவீங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒன்றாம் இடத்திலே உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் இருக்கிறதுனால புதிய நட்பு இன்னைக்கு விரிவடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புதிய நண்பர்கள் வருகை அல்லது புதிய நண்பர்களின் சந்திப்பு உங்களுக்கு நிகழும். அதன் காரணமாக மனதிற்கு ஒரு சந்தோஷம் நிலவும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசி நேரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு, உங்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவு இன்னைக்கு உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையிறதுனால இன்றைய நாள் தொட்டதெல்லாம் வெற்றி வெற்றி வெற்றி. ஆமாங்க, மிதுன ராசி அன்பர்களுக்கு மாபெரும் வெற்றி காத்திருக்கு. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி உண்டுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் அதிகம் இன்னைக்கு ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையை வந்து கையாளுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதிலே ஒரு இனம் தெரியாத ஒரு அச்சம், பயம் இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் இன்னைக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் என்ன நடக்கும், ஏது நடக்கும், எப்படி நடக்கும் என்பது ஒரு புரியாத புதிராக உங்களுக்கு அது பாட்டு அடிமனதில் ஓடிட்டு தான் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் அடர் மஞ்சள் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாகவும், புனர்பூ பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எண்ணங்கள், உங்களுடைய எண்ணங்கள் மேம்படக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்னைக்கு நடக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பகை உணர்வு மாறக்கூடிய நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும். உங்களை வந்து வெறுத்தவங்க கூட இன்னைக்கு உங்களை நாடி வருவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாள் பழைய உறவுகள் புதுப்பிக்க வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில முடிவு தெரியாத பிரச்சனைக்கு இன்னைக்கு முடிவு தெரியும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மதிப்பு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் தான் ஆள பிறந்தவங்க மாதிரி இன்னைக்கு நாள் இன்றைய நாள் உங்கள் கையில் தான் இருக்குங்க. ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பொறுத்தவரையிலும் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதன் காரணமாக மனதிலே ஒரு சந்திராஷ்டமம் என்ற சூழல் இருக்கிறதுனால சிறு தடை, குழப்பம் இதெல்லாம் நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க. அருகில் உள்ள விநாயக பகவானை இன்னைக்கு தரிசித்து செஞ்சீங்கன்னாக்கா வளர்புறை இருக்கிறதுனால அப்படி ஒரு பெரிய பாதிப்பு எதுவும் உங்களுக்கு பெறாது, கிடைக்காது. சரிங்களா? பாதிப்பு இருக்காது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. துலாம் ராசி அன்பர்களை அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாதங்கள் யாரிடமும் செய்தால் அது மறையக்கூடிய நாளாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணம் இன்னைக்கு இருக்கும். அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை உண்டுங்க. வியா விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் தெளிவு பெறக்கூடிய நல்ல நாளுங்க. விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சி, திருமண சம்பந்தப்பட்ட முயற்சியோ அல்லது சுபகாரியம் சம்பந்தப்பட்ட முயற்சியோ அது வெற்றி அளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபினான்ஸில் கொஞ்சம் நெருக்கடி ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் மறைஞ்சிருக்கிற காரணத்தினால இன்றைய நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு ஃபேவராக நீங்கள் அதில் உறுதியாகவும் இருப்பீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஸ்ட்ரென்த், ஆமாங்க, நல்ல பலம் வாய்ந்த மனிதராக நீங்கள் மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகரம் நீட்ட நண்பர்கள் வருவாங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல்நிலையில் இருந்த சிறு பிரச்சனை நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்கள் இன்றைய நாள் ஐந்தாம் இடத்துல சந்திரபகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கையாண்டீங்கன்னாக்கா ஒரு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாளாக மாறும். அதில் மாற்றமில்லை. அருகில் உள்ள அம்மன் ஆலய வழிபாடு உங்களுக்கு கால சிறந்ததுங்க.
அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போனால் அன் நன்மை ஏற்படுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை உண்டாகிறதுக்கான வழிவகை தெரியுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இந்த நாள் கொஞ்சம் மனசாந்தம் அடையக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் போதும்டா சாமி என்ற ஒரு மன எண்ணம் ஓட்டம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேடல்கள் நிகழக்கூடிய நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய சந்திரன் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் உண்டு என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இழுபறியான சில செய்திகள், இழுபறியான தகவல்கள் இன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பமான நாள் இன்னைக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலுக்கு பின் ஆதாயம் உண்டுங்க. ஆக அனைத்து ராசி நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.